தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
சவுதி தேசிய தினத்தை ஒட்டி நிகழ்வுகள் வரிசையை இத்ரா அறிவித்தது. சவுதியின் 95வது தேசிய தினத்தை முன்னிட்டு செப்டம்பர் 22 27 வரை தெஹ்ரானில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் உலக கலாச்சார மையம் 6 நாள் கொண்டாட்டங்களை நடத்துகிறது. இசை, கலை, திரைப்படங்கள், குடும்ப நிகழ்ச்சிகள், சவுதி எம்ப்ளம் காப்பகம், பீன் முதல் கோப்பை வரை கண்காட்சிகள் மற்றும் சவுதி டைம் கேப்சூல் போன்ற அனுபவங்கள் இடம்பெறுகின்றன. டயலாக்ஸ் ஆஃப் டியூன்ஸ் இசை நிகழ்ச்சிகள், குழந்தைகள் அருங்காட்சியக பட்டறைகள், த மோலோக்கியா கான்ஃபிளிக்ட் உள்ளிட்ட திரைப்படங்கள், மேலும் இத்ரா தியேட்டரில் சிங் அலாங் அனுபவம் இடம்பெறும். நுழைவு இலவசம், சில நிகழ்வுகளுக்கு டிக்கெட் தேவை. மையம் மாலை 4 மணி முதல் இரவு 11 மணி வரை திறந்திருக்கும். முழு விவரங்கள் மற்றும் அட்டவணைக்கு ithra.com பார்க்கவும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 49 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 54 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 8 காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு 302 ரூபாய் 3 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 419 ரியால்கள், ஒரு பவுன் 3352 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 10,280 என்ற அளவிலும் ஒரு பவுன் 82,240க்கும் விற்கப்படுகின்றது.